வணக்கம். 2024 பிறக்கப் போகுது. தசரா திருவிழாவில் அம்பாள் 10 நாட்களும் எழுந்தருளிய அந்த திருக்கோலங்களை மையப்படுத்தி ஜனவரி முதல் டிசம்பர் வரைக்குமான அந்த கேலண்டர் ஒன்று அழகாக எடிட் பண்ணி போட்டிருக்கிறாங்க. அதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். முதல் மாதமான ஜனவரிக்கு பார்த்தீங்கன்னா அம்பாள் முதல் நாள் துர்க்கை அம்மன் திருக்கோலத்தில் எழுந்தருளிய அந்த காட்சி. இரண்டாவது மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா விஸ்வகர்மேஸ்வரர் திருக்கோலம். மூன்றாவது மாதத்திற்கு பார்த்தீங்கன்னா பார்வதி அம்மன் திருக்கோலம். நான்காம் மாதத்திற்கு பாலசுப்பிரமணியர் திருக்கோலம். ஐந்தாம் மாதத்திற்கு நவநீத கிருஷ்ணர் திருக்கோலம். ஆறாம் மாதத்திற்கு மகிஷாசுர மர்தினி திருக்கோலம். ஏழாம் மாதத்திற்கு ஆனந்த நடராஜர் திருக்கோலம். எட்டாம் மாதத்திற்கு கஜலட்சுமி திருக்கோலம். ஒன்பதாம் மாதத்திற்கு கலைமகள் திருக்கோலம். 10ஆம் மாதத்திற்கு சூரசம்ஹார நாயகி திருக்கோலம். 11ஆம் மாதத்திற்கு சாந்த சுரூபிணி திருக்கோலம். 12வது மாதத்திற்கு ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனின் திருக்கோலம். அருமையான எடிட் போட்டிருக்கிறாங்க. அதை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.